எனக்கு இது பிடிக்கல. நைவா இழுத்து இழுத்து மெலுட்டாவா?
நல்ல அப்பா நல்ல மக.
அப்பா அப்படியெல்லாம் பேசாதீங்க. நான் நல்ல மக தொழில் பண்ண அப்பாவுக்கு சந்தோஷம் தானே.
அப்பன் சொல்லி கொடுத்த அதே அவர் சொல்ல சொல்ல நீங்க செய்யுங்க.
அவர் சொல்ல சொல்ல என்ன செய்ய சொல்றீங்க?
இல்ல தொழிலுதான்.
தொழில் நீங்க சொல்லி கொடுக்க கொடுக்க நான் கரெக்டா செய்வேன்.
பக்கத்துல உங்க அம்மாவும் பக்கத்துல வச்சுக்கீங்களா எப்படி சொல்லி கொடு கையில?
எது? இல்ல இல்ல, அம்மா வந்து அதோட சரி.
உங்க கூட மட்டும் தான் சொல்லி கொடுப்பாரா?
ஆமாங்க.
சரி சரி.
ஏன் இப்படியெல்லாம் பேசாதீங்க.
இல்ல இல்ல கேட்டேன்.
அதனால இழுத்து போடுவோமா?
ஆ ஆ போடுங்க பாப்பா.
போடுவோமா?
ஆ
ஏலரிசி ஓவியமே மச்சான், எனக்கு ஏத்த சித்திரமே, சித்திரத்தை நம்பி எல்லோ நானும் முத்திரைய பதிச்சேனையா.
எலரிசி ஓவியமே மச்சான் எனக்கு ஏத்த சித்திரமே, சித்திரத்தை மழை இப்ப முத்திரைய பதிக்க வந்த போடு.
எல்லரிசி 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 ஓவியமே மச்சான், எனக்கு ஏத்த சித்திரமே, சித்திரத்தை நம்பி எல்லோ நானும் முத்திரைய பதிச்சேனையா.
அதுக்குள்ள அஞ்சு வண்டி மாமா, அதுல ஒரு கூட்டு வண்டி.
வண்டி நல்ல அலங்காரமா மாமா, வல்லது மாடு சிங்காரமா. வண்டி நல்ல வண்டி நல்ல வண்டி நல்ல அலங்காரமா மாமா, வல்லது மாடு சிங்காரமா. சிங்காரத்தை நம்பி எல்லோ நானும் வெண்போறப்பா அண்ணனையா.
ஏ ஆ ஆ ஏ ஏ வண்டி நல்ல அலங்காரமா மாமா, வளர்ந்து மாடு சந்தனமா.
ஆத்துக்குள்ள அஞ்சு வண்டி மாமா, அதுல ஒண்ணு கூட்டு வண்டி. ஆத்துக்குள்ள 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 அஞ்சு வண்டி மாமா, அதுல ஒண்ணு கூட்டு வண்டி.
ஏ ஏ ஏ
கூட்டு வண்டி உள்ளிருந்து நானும் நீட்டினேனே கை மருந்த.
கூட்டு வண்டி போடு.
காகக்காய முக்கருத்து மாமா கருங்குருவி வாழெடுத்து.
போடு. பிள்ளை உட்காந்துருச்சு. யாருன்னு
ஏய், என்ன
யாரு குச்சி கட்டுறதுன்னு
எல்லாம் கட்டிட்டாங்க.
இவர் வர்றாரா குச்சி கட்டுறது?
எங்க அப்பாங்க அப்படியெல்லாம் பேசாதீங்க, தப்பா தவறா பேசாதீங்க, அது எனக்கு பிடிக்காது.
சரி சரி.
நானெல்லாம் ரொம்ப ரொம்ப
என்னடா என்னடா என்ன உன்கிட்ட என்ன பெருசா எதிர்பார்க்குறாங்க?
பெருசாலாம் வாய்ப்பு இல்லை ராஜா. நீங்க ஏன் இல்லாத ஏன் போட்டு நோண்டிட்டு இருக்கிறீங்க? என்னடா என்ன வேணும் உனக்கு? பெட்டிக்கார் வேணுமா?
ஏய்,
ரொட்டி வேணுமா?
நீ தான் வேணுமா அவங்களுக்கு?
என்னைய வச்சு நீ ஒன்றும் பண்ண முடியாது. நீ சின்ன பிள்ளை ரொட்டி தான் சாப்பிடுவியா? நானும் நொட்டி தான் சாப்பிடுவேன். வேணுமா? வாய பாரு. ஓய் ஓய் இளரசி ஓவியமே மச்சான்.
எல்லாரும் ஓவியமே மச்சான்.
அதனால அண்ணே நானு கூப்பிடுவோமா?
கூப்பிட்டுருங்க. ஆமா, தாக்கல் போடுற வேண்டியதான்.
வந்து அதனால எனக்குன்னு ஒரு ஆளு, அந்த ஆளை
என்ன நீ ஒரு இடத்துல நிக்க சொல்லிட்டா போட்டோ எடுத்துக்கிறீங்களா அண்ணே? திருப்பதி என்ன எடுத்துட்டீங்களா இல்ல சொல்லுங்க. ஓகே,
ஏதோ உங்களால முடிஞ்சது, உங்களால முடிஞ்சது, அவ்வளோதானே உங்க ஆசை. என்னமோ பண்ணிட்டு போங்க. அதனால ஏனே பப்புனுக்காரனை விடலாமா?
விடுங்க பாப்பா.
சும்மா விடலாமா?
என்ன பண்ண போறீங்க?
சும்மா விடலாமா?
காசு கொடுத்து விட சொல்றாப்ல.
காசு கொடுத்து விடணுமா? யாருக்கு? அந்த ஆளுக்கு ஒரு டீ வாங்கி கொடுத்தாலே வந்துருவாப்புல. நீ எதுக்கு பணம் கொடுக்குறீங்க கேட்குறேன். அந்த ஆளை இன்னைக்கு வச்சு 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 செய்யறோம்.
வச்சு செய்யுங்க. வச்சு செய்யுங்க.
ஏய் தொழில் செய்யறோம்டா.